அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பௌர்ணமி என்று செய்ய வேண்டிய வெற்றிலை, வெள்ளிக்காயன் அல்லது ஒரு ரூபாய் ஸ்வஸ்திக் பரிகாரத்தை நாம் இப்போ பார்க்கலாம். நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் ஏன் வீடியோ கொடுக்கல, உடம்பு நல்லா இருக்கா, மாசி மகமாச்சு, ஒரே ஒரு வீடியோ கூட நேற்றைய தினம் கொடுக்கலையே அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரொம்ப தவிர்க்க முடியாத காரணத்தினால நேற்றைய தினம் என்னால் வீடியோ கொடுக்க முடியல. அதனால் எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்தது வீடியோ போடணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் வந்து போடவே முடியல. அதனால் ரொம்பவே நானே வருத்தத்தில் இருக்கிறேன், உங்களுக்கு வீடியோ கொடுக்க முடியல இந்த மாதிரி ஒரு சிறந்த நாளில் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் வந்து மன்னிச்சுக்கோங்க. இப்போ வந்து நாம் பார்க்கறது இந்த பௌர்ணமி பரிகாரம். நேற்றைய தினமே நிறைய பேர் இந்த பரிகாரத்தை நம்முடைய சேனலை தொடர்ந்து பார்ப்பவர்களுக்கு தெரியும் இது எப்படி செய்யணும் அப்படின்றத. நேற்றைய தினம் இரவு நேரத்தில் பௌர்ணமி இருந்தது அப்படின்றதுனால எல்லாருமே செய்திருப்பீங்க. ஒருவேளை நேற்றைய தினம் செய்ய முடியல அப்படின்னாலும் இன்றைய தினம் பார்த்திங்கன்னா மாசி மகம், மாசி மாதத்தில் வருகின்ற பௌர்ணமி, அது வந்து மக நட்சத்திரத்தில் வரும். அப்படி இணைகின்ற நாள் தான் இன்றைய தினம். பொதுவாக ஒவ்வொரு மாதத்திலேயும் நமக்கு பௌர்ணமி வரும். அந்த பௌர்ணமிகள் ஒவ்வொரு நட்சத்திரத்தோடு சேர்ந்து வரும். ஆனால் மாசி மாதத்தில் வருகின்ற பௌர்ணமி அப்படின்றது மாசி மகம் அப்படின்னு சிறப்பாக வந்து கொண்டாடுவாங்க. பன்னிரண்டு வருடங்களுக்கு ஒரு முறை வருகின்ற அதை வந்து மகாமகம் அப்படின்னு சொல்லிட்டு கும்பகோணத்தில் வந்து ரொம்பவே சிறப்பாக கொண்டாடுவாங்க. இன்றைய தினம் பார்த்திங்கன்னா சனிக்கிழமை, மாசி மகத்தினுடைய பௌர்ணமி, மக நட்சத்திரமும் இணைந்து இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா இன்றைய தினம் லலிதா திரிபுர சுந்தரியை ஆராதனை செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த மாசி மகம் அன்றுதான் லலிதா பரமேஸ்வரி வந்து அவதாரம் செய்ததாக நமக்கு சொல்லப்படுகின்றது. பொதுவாகவே பௌர்ணமிகளில் மாலை நேரத்தில் நிலவை வந்து நாம் கண்ணாடியில் வச்சு அந்த பிம்பம் தெரிகிற மாதிரி வச்சு விளக்கு ஏற்றி பால் நைவேத்தியம் வைத்து லலிதா சகஸ்ரநாமம் படிக்கின்ற ஒரு முறை உண்டு. அதை வந்து உங்களுக்கு நான் இதற்கு முன்பாகவே கொடுத்திருந்தேன். இன்றைய தினம் அதை வந்து கண்டிப்பாக செய்யணும். ஏன் அப்படின்னா லலிதா தேவியினுடைய அவதார திருநாள் இன்று. நிறைய லலிதா தேவி கோவில்களில், காமாட்சி கோவில்களில் வெகு சிறப்பாக இன்றைய தினம் வந்து கொண்டாடுவாங்க. அதனால் உங்களுக்கு வந்து லலிதா தேவியை தரிசனம் செய்கின்ற அந்த பாக்கியம் இருந்தால், அவகாசம் இருந்தால் நீங்கள் வந்து அன்னையினுடைய கோவிலுக்கு சென்று இன்றைய தினம் அன்னையை தரிசனம் செய்யலாம். முடியல அப்படின்னா வீட்டிலேயே நிலவிலேயே அன்னையினுடைய திருமுகத்தை மனக்கண் முன் நாம் வந்து பாவனை செய்து லலிதா சகஸ்ரநாமத்தை இன்றைய தினம் படித்தாலே வந்து நமக்கு கோவிலுக்கு போன அந்த பலன் அப்படின்றது வந்து இன்றைய தினம் நமக்கு ஏற்படும். கண்டிப்பாக லலிதா சகஸ்ரநாமம் பாராயணம் செய்யுங்க. அப்படி இல்லை அப்படின்னாக்கா லலிதா சகஸ்ரநாமத்தை கேட்கவாவது செய்யுங்க. இந்த மாதிரி செய்யும்போது அன்னையினுடைய பரிபூர்ண அனுகிரகம் நமக்கு வந்து ஏற்படும். வெற்றிலை சொஸ்திக் பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படின்றத புதுசாக பார்ப்பவர்களுக்காக நாம் இப்போ பார்க்கலாம். அதற்கு முன்பாக இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் வந்து மாதா மாதம் செய்கிறீங்க அப்படின்னா அதே வெள்ளிக்காயனை வந்து வச்சுக்கலாம். ஒரு வெற்றிலையை வந்து எடுத்துக்கோங்க. அதில் வந்து நீங்கள் இன்றைய தினம் சந்தனம் எடுத்துக்கங்க. இது வந்து வெண்மையான சந்தனமாகவோ அல்லது சிகப்பு சந்தனம் இருந்தால் ரொம்ப சிறந்தது. இந்த இரண்டு சந்தனத்துக்குள்ளே ஏதாவது இருக்கலாம். அப்படி இல்லைன்னா குங்குமம், குங்குமப்பூ அதை வச்சு பன்னீரோ தண்ணீரோ கலந்து நீங்கள் வந்து சொஸ்திக் போடணும். அந்த சொஸ்திக் போடும்போது கவனமாக போடணும். சொஸ்திக்கில் இரண்டு வகை உண்டு. சுபகாரியங்களுக்கு நாம் போடுகின்ற சொஸ்திக் வந்து சவ்ய சொஸ்திக் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் நீங்கள் வீடியோவில் பார்க்குறீங்க. அதனால் வந்து இந்த மாதிரி தான் போடணும். நாம் வந்து கொஞ்சம் அர்ஜென்ட்டில் ஆர்வ கோளாறில் வந்து மாற்றி சொஸ்திக் போடுவோம். அந்த மாதிரி போடக்கூடாது. இந்த வெற்றிலையில் இந்த மாதிரி சொஸ்திக் போட்டு நடுவில் வெள்ளி காயன் வந்து வைக்கணும். வெள்ளி காயன் இல்லை அப்படின்னா ஒரு ரூபாயை வைக்கணும். வச்சுட்டு இதையெல்லாம் ஒரு தட்டில் தயார் பண்ணிவிட்டு மகாலட்சுமி தாயார்கிட்ட வச்சு அங்கே வந்து தீபம் ஏற்றிட்டு இந்த தட்டை எடுத்துகிட்டு போயிட்டு நாம் நிலவில் வந்து வைக்கணும். அப்போது அந்த நிலவில் வருகின்ற அந்த அமிர்த கிரணங்களை இந்த வெள்ளியும் வெற்றிலையும் வந்து வாங்கிக்கும். அதை வந்து மறுநாள் நாளைய தினம் காலையில் எழுந்து குளிச்சுட்டு அதை கொண்டு வந்து அந்த வெள்ளிக்காயன் வெற்றிலையை மடிச்சுட்டு நம்ம பீரோவில் வைக்கணும். இந்த மாதிரி வைப்பதின் மூலமாக பண வரவு அதிகரிக்கும். நிதி நிலைமை அப்படின்றது வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதாவது தர்மமான முறையில் நமக்கு பணம் அப்படின்றது வீட்டில் இல்லை அப்படின்னு சொல்லாமல் ஏதோ ஒரு வழியில் பணம் நம்முடைய தேவைக்கு, நம்முடைய அவசர தேவை, நம்முடைய தேவைக்கு பணம் வந்து கொண்டே இருக்கும். இந்த மாதிரி செய்யலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி செய்ய முடியல, எங்களுக்கு வந்து இந்த டெரஸ் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து உங்கள் வீட்டு பால்கனியில் கூட இந்த மாதிரி வைக்கலாம். அல்லது ஜன்னலில் நிலவினுடைய ஒளி படுது அப்படின்னா ஜன்னலில் கூட வைக்கலாம். எது எப்படியாக இருந்தாலும் இது வந்து வெளியில் இருக்கணும். வெளியில் இருந்தால் தான் அந்த சந்திர பிம்பத்தில் இருந்து வருகின்ற அந்த ஒளியாகப்பட்டது இது வந்து வாங்கிக்கும். அந்த சக்தி அப்படின்றது அதில் அப்படியே இருக்கும். அதை எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம பீரோவில் வச்சோம் அப்படின்னாக்கா நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் அப்படின்றது ஏற்பட்டு பணம் அப்படின்றது நமக்கு வர ஆரம்பிக்கும். நிறைய பேர் வந்து நீங்கள் இத்தனை பௌர்ணமிகளாக செய்துட்டு வரீங்க, யாருக்கெல்லாம் இது செய்த பிறகு நல்ல ஒரு மாற்றம் தெரியுதா அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். புதுசாக பார்ப்பவர்களுக்கு உங்களுடைய ஒரு கமெண்ட் அப்படின்றது அவங்களுக்கு ஒரு பூஸ்டிங்காக இருக்கும். அதனால தான் இன்றைய தினம் லலிதா சகஸ்ரநாமத்தை படிக்கலாம், கேட்கலாம், அல்லது இந்த வெற்றிலை பரிகாரத்தை செய்யுங்க. முடிந்தவர்கள் நேற்றைய தினமே வந்து சத்தியநாராயணர் பூஜையை செஞ்சிருப்பீங்க. முடியாதவர்கள் இன்றைய தினமும் சத்தியநாராயணர் பூஜையை செய்யலாம். காலை நேரத்திலேயே எல்லாரும் வந்து மகாமக குளியலை வந்து மேற்கொண்டிருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் குளியலை மேற்கொண்டு அந்த தென் தண்ணீரை வந்து வீடு முழுவதும் கங்கா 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 அப்படின்னு சொல்லிட்டு வீடு முழுவதும் அந்த தண்ணீரை தெளிப்பது கூட நமக்கு ரொம்பவே சிறப்பானது. இன்றைய தினம் ரொம்ப சிறப்பு மிகுந்த நாள். இன்றைய தினம் செய்கின்ற பூஜைகள் நமக்கு அக்ஷய பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் இன்றைய தினத்தை ஒரு நிமிடம் கூட வேஸ்ட் பண்ணாமல் முடிந்த அளவு நம்முடைய அந்த நேரத்தை ஆன்மீகத்தில் நாம் செலவழிக்கும் போது நமக்கு எல்லா விதத்திலேயும் நல்ல பலன்கள் அப்படின்றது ஏற்படும். பொதுவாகவே பௌர்ணமிகள் அப்படின்றது சிறப்பு. மாசி மகம் அப்படின்றது ரொம்பவே சிறப்பு பொருந்திய நாள். அதாவது மாசி மகத்தில் மாசி மாதம் முழுவதுமே காலை நேரத்தில் குளியலை மேற்கொள்ளணும் நதிகளில் அப்படின்னு நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. முடியல அப்படின்னாக்கா இந்த மாதிரி பௌர்ணமி அமாவாசை நாட்கள்லையாவது செய்யணும். அப்படி இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமையாவது நாம் செய்யணும். இந்த மாதிரி செய்யும்போது நம்முடைய பல பாவங்கள் அப்படின்றது குறைக்கப்பட்டு புண்ணியங்கள் அப்படின்றது வந்து மேலோங்கும். அதனால் முடிந்தவர்கள் இது எல்லாத்தையுமே செய்ய பாருங்க. முடியாதவர்கள் வந்து அந்த தண்ணீரை வீடு முழுவதும் தெளித்து விடுங்க. தலையில் கூட நாம் வந்து தெளிச்சுக்கலாம். இதன் மூலமாக கூட நமக்கு அந்த புண்ணியம் அப்படின்றது வந்து சேரும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். மகாபெரியவா சரணம்.